இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி குறள் சொல்லும் கதை. இன்றைய குறள்: கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை. இதோட விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒண்ணு பார்ப்போமா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அவருக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. பெரிய மகன் நிறைய படிக்கல, இரண்டாவது மகன் நிறைய படிச்சு பெரிய மருத்துவரா இருக்கிறாரு. பெரிய மகன் ஏன் நிறைய படிக்கல அப்படின்னா, நம்ம அப்பா கிட்ட தான் நிறைய பணம் இருக்கே, நம்ம அப்பா பணக்காரரு, அதனால நம்ம படிக்க வேணாம், நம்ம அப்பாவோட பணம் நமக்கு போதும், நம்ம வாழ்ந்துடலாம்னு நினைச்சு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காதனால அவர் நிறைய படிக்கல. ஆனா சின்னவர் இரண்டாவது மகன் கல்விக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அவர் நல்லா படிச்சு இப்ப பெரிய மருத்துவராகவும் ஆயிட்டாரு. ஒரு நாள் அவங்களோட அப்பா இறந்துட்டாரு. அப்பாவோட சொத்தை 2 மகன்களுக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இந்த மகனுக்கு பாதி, அந்த மகனுக்கு பாதின்னு அப்பாவோட சொத்தை சரிசமமா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த இரண்டாவது மகன் என்ன பண்ணாரு, அப்பாவோட பணத்தை வச்சு ஒரு பெரிய மருத்துவமனையை கட்டிட்டாரு. பெரிய மகன் என்ன பண்ணாருன்னா, அப்பாவோட பணத்தை வச்சு ஒரு சின்ன வியாபாரம் ஒண்ணு தொடங்கினாரு. இப்படியே கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பெரிய மகனோட வியாபாரத்துல ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. அவர் வியாபாரத்துல நொடிஞ்சு போயிட்டாரு. அவர் நிறைய கடன் வாங்கிட்டாரு. அந்த பணம் தேவைப்பட்டனால நிறைய கடன் வாங்கி அவரு ரொம்ப கடன் ஆயிட்டாரு. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, அவரோட தம்பியோட உதவியை நாடி போனாரு. தம்பி, என்னோட வியாபாரத்துல நான் நொடிஞ்சு போயிட்டேன், நான் நிறைய கடன் வாங்கிட்டேன், என்னால என் வியாபாரத்தை தொடர்ந்து செய்ய முடியல, எனக்கு நீ கொஞ்சம் உதவி செய்றியா, பண உதவி செய்றியான்னு சொல்லி அவர் தம்பி கிட்ட உதவி கேட்டாரு. இந்த தம்பியும் அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுறாரு, நம்ம உதவி செய்வோம்ட்டு தம்பி மறுக்காம அண்ணனுக்கு பண உதவி செஞ்சு அவர் வாங்கின கடன் எல்லாத்தையுமே இந்த தம்பி அடைச்சிட்டாரு. கடனையும் அடைச்சிட்டு அண்ணனுக்கு புதுசா ஒரு வியாபாரத்தை தொடங்கியும் கொடுத்துட்டாரு. அப்ப அந்த அண்ணன் யோசிச்சாராம், நம்மளும் நல்லா படிச்சிருந்தா நம்மளும் இந்த வியாபாரத்தை நல்லா நடத்திருக்கலாம், நம்ம தம்பி நல்லா படிச்சனாலதான் அவரு இன்னைக்கு இந்த மருத்துவமனையை நல்லா சிறப்பா நடத்துறாரு, ஏன்னா அவர்கிட்ட கல்வி இருக்கு, நம்ம படிக்காதனாலதான் நம்மளால இந்த பிசினஸை தொடர்ந்து நடத்த முடியல, நமக்கு பிசினஸ் நடத்த தெரியல அப்படின்னு சொல்லி அப்ப அவர் உணர்ந்தாராம். அந்த அண்ணனுக்கு அப்போ ஒரு விஷயம் தோணுச்சாம், நம்ம எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் நமக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், பணத்தை வச்சு நம்ம கடைசி வரைக்கும் வாழ்ந்துட முடியாது, நமக்கு கல்விதான் கடைசி வரைக்கும் அழியாத செல்வம், கல்வி இருந்துச்சுன்னா நம்ம எங்க போனாலும் நம்ம வாழ்ந்துடலாம், நல்லா வாழலாம், கல்வி மட்டும்தான் நம்மள நல்ல வாழ்க்கையில உயர்த்தும் அப்படின்னு அப்பதான் அந்த அண்ணனுக்கு புரிஞ்சுதான். அப்ப நினைச்சாராம், நம்ம தான் படிக்காம போயிட்டோம், நம்ம கிட்ட நாளைக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த அண்ணன் யோசிச்சுட்டு நடந்து போனாராம். அதாவது ஒருவனுக்கு அழிவு இல்லாத செல்வம் கல்வியே ஆகும், கல்வி தவிர மற்ற பொருள்கள் செல்வம் அல்ல. இதுதான் இந்த கதையோட விளக்கமும் குறளோட விளக்கமும்.